Prakash Raj. பொதுவாக prakash raj அப்படின்னாவே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது தளபதி விஜய், prakash raj இந்த காம்போ தான். உதாரணத்துக்கு எம்ஜிஆருக்கு நம்பியார், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ரகுவரன், கமலுக்கு ஒரு நாசர், அதுபோல் அந்த வரிசையில் தான் நம்ம தளபதி விஜய்க்கு ஒரு prakash raj அப்படி தாராளமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் இணைந்த படங்கள்லாம் ஹீரோ வில்லனா தெறிக்க விட்டுருக்காங்க. கில்லிங்கிற ஒரு படம் போதும். சிவகாசி அப்படிங்கிற படத்தை பற்றியும் நம்ம சொல்லி ஆகணும். போக்கிரி கேட்கவே தேவையில்லை, வில்லு, இப்படி தொடர்ந்து விஜய் prakash raj இணைந்து பல படங்களில் ஹீரோ வில்லனா கலக்கியிருக்காங்க. இப்போ விஜய்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹீரோ prakash ராஜோட சேர்ந்து நிறைய படங்களில் பயணப்பட்டிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம நடிப்பின் அசுரன் dhanush அவர்கள் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து திருவிளையாடல் ஆரம்பம் அப்படிங்கிற அந்த படத்துலேயே மாஸ் காட்டினாங்க, தெறிக்க விட்டாங்க. அதுக்கப்புறம் அதே கூட்டணி ஹரியோட இயக்கத்தில் வேங்கைங்கிற படத்துலையும் தெறிக்க விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா dhanush நடித்த திருச்சிற்றம்பலம் இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பட்டையை கிளப்பியிருந்தார். இத்தனைக்கும் அப்பா மகனா ஒரு புதிய பரிமாணத்தை ரெண்டு பேருமே காட்டினாங்க. அதுக்கப்புறம் dhanush நடித்த அசுரனாகட்டும், தனுஷே இயக்கிய ராயனாகட்டும், இந்த படங்கள்லையும் prakash raj நல்ல விதமான ஒரு கேரக்டரில் சில காட்சிகளே வந்தாலும் மனதில் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரில் வந்து நடிக்க வச்சாங்க. ஸோ dhanush prakash raj இந்த புது காம்பினேஷன் சென்டிமெண்ட்டாகவே பார்த்தீங்கன்னா அந்த படங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக அமைஞ்சிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதே கூட்டணி மீண்டும் இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸான விஷயம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் dhanush அவர்கள் வந்து ஹிந்திலையும் பிஸியான ஹீரோ தான். அவருடைய முதல் படம் ராஞ்சனா. அந்த படத்தை இயக்குனது யாருன்னா ஆனந்த் எல்ராய். அவர் தான் ஹிந்தியில் தனுஷை வந்து அறிமுகப்படுத்தினார். ஸோ அந்த படம் மெகா ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் அவர் டைரக்ஷன்லேயே அட்ராங்கி ரே படத்தில் நடித்தார் dhanush. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே இயக்குனரோட தேரே இஸ்க் மெயின் அப்படிங்கிற படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு நம்ம dhanush அவர்கள். இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா டில்லி, பனாரஸ் இது மாதிரியான ஏரியாக்கள் நடந்திருக்கு. கீர்த்தி சனோன் தான் இந்த படத்தோட ஹீரோயின். இந்த படத்தில் தான் prakash raj மிக மிக முக்கியமான ஒரு கேரக்டரில், அதுவும் கனமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாராம். ஸோ தொடர்ந்து prakash raj dhanush கூட்டணி தமிழில் மட்டும் இல்லை, இப்போ பாலிவுட்லேயும் தெரிக்க விட போகிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், தளபதி விஜய் prakash raj, dhanush prakash raj இந்த காம்போல உங்களுக்கு எந்த காம்போ பிடிச்சிருக்கு, எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள்.